ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 489வது ஸ்லோகம். ஸ்லோகம் எப்படி இருக்கு? பத்நாசி ரங்கேஸ்வர பாதரக்ஷே மன்யே யதார்ஹம் மணிரஸ்மிஜாலைः சேவானதானாம் த்ரிதச ஈஸ்வராணாம் சேஷாபடீம் சேகர சந்நிகிருஷ்டாம். பத்நாசி ரங்கேஸ்வர பாதரக்ஷே மன்யே யதார்ஹம் மணிரஸ்மிஜாலைः சேவானதானாம் த்ரிதச ஈஸ்வராணாம் சேஷாபடீம் சேகர சந்நிகிருஷ்டாம். அர்த்தம் அப்படி இருக்கு. ரங்கேஸ்வர பாதரக்ஷே, ஸ்ரீ ரங்கேஸ்வரனின் பாதரக்ஷையே, சேவா நதானாம் உம்மை வணங்குகிற, தலை குனிந்து உம்மை வணங்குகிறேன்னு சேர்த்துக்கலாம் நம்ம. உம்மை வணங்குகிற த்ரிதச ஈஸ்வராணாம் 33 கோடி தேவர்களின் யதார்கம் தகுதிக்கு ஒப்பாக சேகர சந்நிகிருஷ்டாம் குனிந்த கிரீடங்களை சுற்றி அருள் செய்யும். சேகரனா கிரீடம், சன்னிகிருஷ்ணனா அதை சுற்றி அருள் செய்யும்படியாக சேஷாபட்டீம் பரிவட்டங்களாக மணி ரஷ்மி ஜாலைஹி உமது மணிகளின் ஒளிக்கதிர்களால் பத்னாசி கட்டுகிறீர் என்று மன்யே அடியேன் உணர்கிறேன். உங்களால் கற்பனை பண்ணிக்க முடியும்னு நினைக்கிறேன். பாதுகை வந்து தேவர்கள் சேவிக்கிறார்கள். அவர்களுடைய கிரீடத்தை சுற்றி பரிவட்டம் கட்டுறான் சார், வந்ததுக்கு மரியாதை செலுத்துறதுக்கு, அவருக்கு அருள் கிடைத்தது என்பதை காண்பிப்பதற்காக பரிவட்டம் கட்டுறான். அந்த பரிவட்டங்களாக இந்த பாதுகையிலிருந்து, பாதுகைகளின் மணியிலிருந்து வருகின்ற ஒளி கதிர்களை பாதரட்ச கட்டுகிறீர். அந்த பரிவட்டமாக அவருடைய கிரீடங்களை சுற்றி கட்டுகிறீர் அப்படின்னு சொல்கிறார் இந்த பாசுரத்தை. உங்களால் கற்பனை பண்ணிக்க முடியும்னு நினைக்கிறேன். ஸ்ரீரங்கத்தில் பார்த்தோம்னா அரையர்களுக்கு அது மாதிரி அவள் மேலே ஒரு கிரீடம்னே சொல்லலாம், அதை கழிச்சின்னு இருப்பாள். அதை சுற்றி ஒரு துணியை சுற்றுவான். அது மாதிரி இது இந்த இடத்துல அந்த சுற்றுறது அந்த பரிவட்டம் மணிகளிலிருந்து வருகின்ற ஒளிக்கதிர் அப்படின்னு சுவாமி தேசிகன் கற்பனை பண்ணிக்கிறார். அர்த்தமானது த்ரீ தசன்னா 30, நம்ம 30 முப்போடி கோடர்கள்னு சேர்த்துக்கிட்டோம். 33 அமரருக்கு முன் சென்னுன்னு ஆண்டாள் சொல்கிற மாதிரி அந்த 33 இங்கே சொல்லியிருக்கார் அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கலாம். யதார்கம்னா அவர்களுடைய தகுதிக்கு, அதுக்கு மரியாதை வந்து சேவிக்கிறவங்களோட தகுதிக்கு ஏற்றாற் போல் மரியாதை திரும்ப செலுத்தணும். அதனால் அப்படின்னு புரிஞ்சுதான். இந்த சேவா நதானாம், நதானம்னா அடியர்கள் சேவை செய்ய வந்தான்னு அர்த்தம். சாதாரணமாக நாம் உம்மை வணங்குகிற, தலை குனிந்து உம்மை வணங்குகிறேன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். புரிஞ்சுடா? ஸோ ஸ்லோகம் படிச்சுடலான்னு நினைக்கிறேன். பத்னாசி ரங்கேஸ்வர பாதரக்ஷே மன்யே யதார்ஹம் மணிரஷ்மிஜாலைः சேவானதானாம் த்ரிதச ஈஸ்வராணாம் சேஷாபடீம் சேகர சந்நிகிருஷ்டாம். சேஷாபட்டீம் அப்படிங்கிறது தான் அந்த பரிவட்டம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகம்.